Hi friends, welcome to Ebins class room. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டே டு டே லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுகிற spoken hindi வேர்ட்ஸ் தான் நம்ம இதில் படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன், இங்கே வா. இங்கே வா, இதர் ஆவோ, இதர் ஆவோ. அங்கே போ, அங்கே போ, உதர் ஜாவோ, உதர் ஜாவோ. தேர்ட் ஒன், நீ புத்தகம் கொண்டு வா, நீ புத்தகம் கொண்டு வா. தும் கிதாப் லாவோ, தும் கிதாப் லாவோ. புத்தகம்னா கிதாப், கொண்டு வா அப்படிங்கிறது லாவோ. ஃபோர்த்து ஒன், நீ அங்கே உட்கார், நீ அங்கே உட்கார். தும் வஹாம் பைட்டோ, தும் வஹாம் பைட்டோ. உட்கார் அப்படிங்கிறது பைட்டோ, அங்கேனா வஹாம். ஃபிஃப்த் ஒன், நீ இந்த புத்தகம் படி, நீ இந்த புத்தகம் படி. தும் யக் கிதாப் படோ, தும் யக் கிதாப் படோ. கிதாப் புத்தகம், படோ அப்படிங்கிறது படி. சிக்ஸ்த் ஒன், இந்த வேலையை செய், இந்த வேலையை செய். யக் காம் கரோ, யக் காம் கரோ. வேலை அப்படிங்கிறது காம். செவன்த் ஒன், நீ பால் குடி, நீ பால் குடி. தும் தூத் பிவோ, தும் தூத் பிவோ. தூத் அப்படிங்கிறது பால், குடிக்கிறது பிவோ. எய்த்து ஒன், அந்த பேனாவை கொடு, அந்த பேனாவை கொடு. வக்கலம்தோ, வக்கலம்தோ. பேனா அப்படிங்கிறது கலம், கொடு அப்படிங்கிறது தோ. நைன்த் ஒன், இந்த ரூபாயை எடுத்துக்கொள், இந்த ரூபாயை எடுத்துக்கொள். யக் ருபையா லோ, யக் ருபையா லோ. ருபையா அப்படிங்கிறது ரூபா, பணம், எடுத்துக்கொள் அப்படிங்கிறது லோ. டென்த் ஒன், நீங்கள் இங்கே வாருங்கள், நீங்கள் இங்கே வாருங்கள். ஆப் யஹா ஆயியே, ஆப் யஹா ஆயியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம படித்த சென்டென்சஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்போக்கன் ஹிந்திக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி ஸ்லோவாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நல்ல hindi.